மணிமேகலை என்ற நூலை பற்றி ஒரு சிறு குறிப்பு. மணிமேகலை இரட்டை காப்பியங்களில் ஒன்று. ஒன்று சிலப்பதிகாரம், மற்றொன்று மணிமேகலை. மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு என்ற வேறு பேர் உண்டு. பெண்தான் வீடு பேறு என்று சொல்லக்கூடிய முத்தி அடைவதற்கு வழி என்று சொன்ன ஒரு நூல். முதல் சமய காப்பியமும் இதுதான். முதல் முதலாக சமயத்தை பற்றிய, சமய கருத்துக்களை பற்றிய அதிகமாக சொன்ன ஒரு காப்பியம் மணிமேகலை. ஒரு பெண் பெயரிலே அமைந்த முதல் காப்பியம் அதுதான். அதற்கு பிறகுதான் குண்டலகேசி என்ற பெயர் கொண்ட சிறுகாப்பியங்கள் ஒன்று வந்தது. அது மட்டுமல்லாமல் பசிப்பிணிக்கு அறைகூவல் விடுக்கும் நூல் இதுதான். குடிப்பிறப்பழைக்கும் விழுப்பம் கொள்ளும் பிடித்த கல்வி பெரும்புனை விடும் நாணம் களையும் என்று பசியை சொல்லி அதற்கு அமுதசுரபி என்கிற அட்சய பாத்திரத்தினால் ஊர் மக்களுக்கெல்லாம் உணவு கொடுக்க வேண்டும், பசிப்பிணிக்கு உணவு கொடுத்து அதுதான் புண்ணியம் என்று சொன்ன ஒரு சீர்திருத்த நூல் எது அப்படின்னா இந்த மணிமேகலை தான். எனவே தான் அதற்கு சீர்திருத்த நூல் என்று பெயர் உண்டு. இந்த வினா ஏற்கனவே கேட்டிருக்கிறது. மணிமேகலை நூல் நுட்பம் கொள்வது எங்கன்? மணிமேகலையை போல ஒரு நுட்பத்தை சொல்லக்கூடிய வேறு நூல் எங்காவது இருக்கிறதா என்று சிவபிரகாசர் சொல்லுகிறார். எனவே மணிமேகலையை பற்றிய ஒரு சிறு குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மணிமேகலை என்ற அந்த நூல் இரட்டை காப்பிகள் ஒன்றாக இருந்தாலும் கூட சிலப்பதிகாரம் மணிமேகலையை வைத்துதான் முடிகிறது என்பதும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதை பற்றிய நீண்ட விளக்கமான செய்திகளை பின்வரும் வீடியோகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.